ஹீரோக்களே பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு வில்லியா நடிச்சு அட்ராசிட்டி பண்ண நடிகைகள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ரம்யா கிருஷ்ணன். பல படங்கள்ல ஹீரோயினா நடிச்சிருக்கக்கூடிய இவங்க கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்துல வெளிவந்த படையப்பா படத்துல நீலாம்பரி அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சிருந்தாங்க. இதுவரைக்கும் அவங்க நடிச்ச எல்லா ஹீரோயின் கேரக்டரையும் தூக்கி சாப்பிடுற மாதிரி இந்த நீலாம்பரி கேரக்டர் இருந்துச்சு. ரஜினிகாந்த் சௌந்தர்யா நடிச்ச அந்த படத்துல ரம்யா கிருஷ்ணன் ஒரு பயங்கர வில்லியா நடிச்சிருப்பாங்க. சூப்பர் ஸ்டாருக்கு இணையா இல்ல இல்ல அவரை விட ஒரு படி மேல போய் நடிப்புல சும்மா மிரட்டி விட்டாங்க நீலாம்பரி கேரக்டர்ல. இன்னைக்கு வரைக்குமே ரசிகர்கள் அந்த கேரக்டரை கொண்டாடிட்டு தான் வராங்க. சொல்ல போனா அவங்கள பார்த்து தான் மத்த ஹீரோயின்ஸே வில்லி கேரக்டரை தேர்ந்தெடுத்து நடிக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு ஹீரோயினுக்கு இந்த மாதிரி கேரக்டரை எடுத்து நடிக்கிறதுக்கு தைரியம் கொடுத்ததே ரம்யா கிருஷ்ணன் தான். இருந்தாலுமே ரம்யா கிருஷ்ணனோட வில்லத்தனத்தை ஓவர்டேக் பண்றதுக்கு இப்ப வரைக்கும் எந்த ஹீரோயினும் கிடையாது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரீமாசன். மின்னலே உள்ளிட்ட பல படங்கள்ல ஹீரோயினா நடிச்சு ஒரு குறுகிய காலத்திலேயே ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸை உருவாக்குனவங்க தான் ரீமாசன். ரீமாசனோட ஆரம்ப கால படங்களை பார்த்துக்கிட்டு எக்கச்சக்க யங்ஸ்டர்ஸ் இவங்களோட ஃபேனா மாறிட்டாங்க. அதுக்கப்புறமா ஆயிரத்தில் ஒருவன், வல்லவன் மாதிரியான படங்கள்ல இவங்க வில்லியாவும் நடிச்சிருக்காங்க. ஆயிரத்தில் ஒருவன்ல இவங்க தான் வில்லி அப்படின்ற ட்விஸ்ட்டை ஓபன் பண்ணும்போது யாருமே எதிர்பார்க்கல. தலைவி ரொம்ப காமா அமைதியா வந்துட்டு இருப்பாங்க. ஆனா உள்ள போனதுக்கு அப்புறமா ஒரு டிரான்ஸ்பர்மேஷன் கொடுப்பாங்க பாருங்க, அப்படியே புல்லரிச்சு போயிட்டேன். ஆரம்பத்துல ரீமாசன் இந்த படத்துல செம மாடர்னா தெரிவாங்க. அதுக்கப்புறமா பார்த்திபன் கூட ஆடக்கூடிய டான்ஸ்ல, அதுக்கப்புறமா கடைசி போர்லலாம் மொத்த வில்லத்தனத்தையும் காமிச்சிருப்பாங்க. அப்படியே வல்லவன் படத்துக்கு வந்தோம் அப்படின்னா சைக்கோ மாதிரி ஒரு லவ்வர் கேரக்டர். இன்னைக்கு வரைக்கும் ரீமாசனோட லவ்வை ஓவர்டேக் பண்றதுக்கு வேற யாருமே கிடையாது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஸ்ரேயா ரெட்டி. கண்டிப்பா எந்த ஒரு ஆணாலையும் இப்படி ஒரு கேரக்டரை மறக்கவே முடியாது. இந்த படத்தை பார்த்த எல்லாருமே ஒரு பக்கம் சிரிக்கவும் செஞ்சிருப்பாங்க, இன்னொரு பக்கம் ஆச்சரியமாவும் பார்த்திருப்பாங்க. மலையாளம், தெலுங்குல ஒரு சில படங்கள்ல ஹீரோயினா நடிச்சிட்டு இருந்த ஸ்ரேயா ரெட்டிய திமிரு படத்துல கூட்டிட்டு வந்து ஒரு கொடூரமான வில்லியா காமிச்சிருப்பாங்க. ஆணுக்கு நிகரா, அதுவும் விஷாலுக்கு நிகரா. விஷாலே செம ஹைட் அண்ட் வெயிட்டா தெரிவாரு, அவரையே ஓவர்டேக் பண்ற மாதிரி செம போல்டா தெரிவாங்க ஸ்ரேயா ரெட்டி. சேலைய வரிஞ்சு கட்டிக்கிட்டு இவங்க பேசக்கூடிய டயலாக்லாம் பார்க்கும்போது நமக்கே அப்படி பூரிச்சு போயிரும். இவங்களோட நடிப்புக்கு அந்த படத்துக்கு அப்புறமா ஒரு மிகப்பெரிய வரவேற்பும் கிடைச்சிச்சு. அப்படி ஒரு துணிச்சலான கதாபாத்திரத்தை நிறைய ஹீரோயின்ஸால எடுத்து பண்ண முடியாது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வரலட்சுமி சரத்குமார். வரலட்சுமி சரத்குமார் நடிச்ச சில படங்களை வேணா நீங்க குறை சொல்லலாம், மொக்க படம் கூட சொல்லிட்டு போங்க. ஆனா இவங்களோட பெர்ஃபார்மன்ஸை என்னைக்குமே குறை சொல்ல முடியாது. தாரத்தப்பட்ட படத்துலலாம் எவ்வளவு சூப்பரா நடிச்சிருந்தாங்க. இவங்க சர்க்கார், சண்டைக்கோழி டூ இந்த ரெண்டு படத்துலயும் பயங்கரமான வில்லியா நடிச்சிருப்பாங்க. அதுலயும் சண்டைக்கோழி டூ படத்துல கையில அருவாளை வச்சுக்கிட்டு விஷால் கூட சண்டை போட காட்சியை கண்டிப்பா யாராலையும் புறக்கணிக்க முடியாது. அப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸ், அப்படி ஒரு போல்ட்னஸ்னு சொல்லலாம். அதே மாதிரி சர்க்கார் படத்துல பாருங்க, விஜய்க்கே டஃப் கொடுக்குற அளவுல செமையா ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்க்கும்போது இவங்க பெருசா வில்லியா மாறுவாங்கன்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஆனா செகண்ட் ஹாஃப்ல அவங்க அப்பாவையே கொலை பண்ற அளவுக்கு பயங்கரமான வில்லியா மாறிடுவாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது த்ரிஷா. கொடி படத்துல ஒரு சைலண்ட் வில்லியா இவங்க நடிச்சிருப்பாங்க. சிரிக்கி வாசம் காத்தோடன் பாடின தனுஷையே போட்டு தள்ளிடுவாங்க த்ரிஷா.
அரசியல் மேல ரொம்ப ஆர்வமா இருக்கக்கூடிய த்ரிஷா ஒரு பதவிக்காக காதலிச்ச தனுஷையே கொல்லுவாங்கன்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. கண்டிப்பா இது ஒரு மிகப்பெரிய சவாலான கேரக்டரா தான் இருந்திருக்கும். இருந்தாலுமே அந்த கேரக்டரை ரொம்ப தைரியமா எடுத்து நடிச்சிருந்தாங்க த்ரிஷா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.